பத்துமலை திருத்தலத்தில் மின் படிக்கட்டுகள், பல்நோக்கு மண்டபம் கட்டும் திட்டங்களில் ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானம் கவனம் செலுத்தி வருகின்றது. அத்திட்டங்களுக்கு அனுமதி பெறுவதற்கான அனைத்து ஆவணங்களும் சிலாங்கூர் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு முறையான அனுமதிகள் வழங்கப்படும் என்று மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி தெரிவித்துள்ளார். ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானம் முன்னெடுத்திருக்கும் இம்முயற்சி பத்துமலை திருத்தலத்திற்கு வருகை புரியும் பக்தர்களுக்கு மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளுக்கும் சிறந்த பயனை அளிக்கும் என்று டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கூறினார்.
<clears throat> Saya bertemu dengan pengurusan kuil membincangkan beberapa perkara lah. Antara perkara yang kita nak muktamadkan ialah berkenaan dengan pembinaan eskalator yang saya rasa dah almost done. Tadi juga secara rasmi saya dah setuju untuk mereka menghantar development order ataupun kebenaran merancang. So proses ini akan ambil masa. Selepas itu kita akan berikan kebenaran merancang dan juga pembinaan komplek baru ataupun dewan baru yang akan disubmit oleh pihak mereka. Kita bergantung dengan permohonan yang akan dibuat oleh pihak mereka.
நேற்று திங்கட்கிழமை பத்துமலை திருத்தலத்திற்கு வருகை புரிந்திருந்த அவர் செய்தியாளர்களிடம் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இதனிடையே இத்திட்டங்களுக்கு தேவஸ்தானம் முறையாக விண்ணப்பம் செய்துள்ளதாகவும் அதற்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும் என்று தாம் நம்புவதாக ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ ஆர் நடராஜா தெரிவித்தார்.
நம் தேவஸ்தானத்துக்கு உள்ள சில பிரச்சனைகளை எல்லாம் அவரிடம் முன்வைத்தோம். இதில் முதலாவதாக நாம் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கேபிள் கார் விஷயம், அது சம்பந்தமான DO அவர்களிடமும் அதற்கான வேலைகளை செய்ய சொல்லியிருக்கின்றார். அதுவும் நமக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. ரெண்டாவது மல்டிபர்பஸ் ஹால், அதனுடைய அப்ளிகேஷனையும் வாங்கி கொண்டு அதையும் வெகு விரைவில் அங்கீகரித்து கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்.
பத்துமலை திருத்தலத்தில் பக்தர்களின் வசதிகளுக்காக இன்னும் பல மேம்பாட்டு திட்டங்களை கட்டம் கட்டமாக தேவஸ்தானம் மேற்கொண்டு வருவதாக நடராஜா செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறினார்.